பார்க்குற மக்களை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குமென்னு நான் நம்புகிறேன். இப்போ நடந்து எங்கே போயிட்டுருக்குன்னா கொச்சிக்கடை சர்ச்சுக்கு. இந்த சர்ச் வந்து கொச்சிக்கடையிலேயே ஒரு பெரிய ஒரு சர்ச் என்று சொல்லலாம். நிறைய புதுமை இருக்குது இதில். லாஸ்ட்டாக வந்து அந்த பாம்பு வச்சு நிறைய பேர் செத்து இப்போ திருப்ப அதை வந்து பெயிண்டில் அடித்து புதுசாகிட்டு இருக்காங்க. உள்ள செம்மையாக இருக்குது. போன இப்போ முதல் இருந்ததை விட இப்போ இன்னும் நல்லா இருக்குது. நான் ஒவ்வொரு நாளும் வந்து இந்த சர்ச்சுக்கு போவேன். எங்கே போனாலும் ஃபஸ்ட்டு இந்த சர்ச்சுக்கு போயிட்டு அந்த யாரை பார்த்து மன்றாடிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நான் என்ன வேலைன்னாலும் பண்ணுவேன். என்கிட்ட அவ்வளோ ஒரு புதுமை இருக்குது. இது கேட்டதும் கிடைக்கலன்னா உடனே கிடைச்சதில்லை. ஆனால் எனக்கு மனசுக்கு ஒரு ஆறுதல் மாதிரி, ஒரு நிம்மதி மாதிரி இந்த கோயிலுக்கு போகிறது. முதல் வந்து ஒரு செக்கிங் இல்லை, ஒரு போலீஸ் இல்லை, ஒரு சாதாரணமாக தான் இருந்தது. இந்த பாம் பிளாஸ்டுக்கு அப்புறம் உள்ளே போகிறோன்னா நிறைய ஸ்ட்ரிக்ட் செக்கிங் இருக்குது. அப்புறம் இதுவும் இரும்பு அப்படியான இது சாமான் கொண்டு போனால் அந்த சவுண்டு வரும். அப்படி இந்த உள்ளே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி சர்ச் ஜேசுவை பாருங்கள். ஒவ்வொரு ஆட்களும் அவங்களோட குறை நிறையில சொல்லி இங்கே வந்து மன்றாடி தான் போவாங்க. எங்கே போனாலும் வெளிநாட்டு வேலை அல்லது ஏதாவது நடக்கணும், ஏதாவது மெடிக்கல் தேவை என்னென்றாலும் இங்கே வந்து மன்றாடி தான் போவாங்க. இந்த அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மாதா. உள்ளெல்லாம் பாருங்கள், அந்த மீன் தொட்டி வச்சிருக்கு, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இங்கே இதுக்காகவே வந்து இந்த சில்ட்ரன்ஸ் நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. இப்போ அங்கே போயிட்டுருக்கோம்னு சொன்னால் நான் இருக்கிறதுக்கு முன்னவே உள்ள ஒரு கோயில், ஹிந்து கோயில், பொன்னம்பல மாலேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே தான் அதிக பறவைங்க, புறா, கிளி, அப்புறம் காகம் எல்லாம் நிற்கிது. ஒரே சத்தமாக தான் இருக்கும். பின்னுக்கு கோழியெல்லாம் வளர்க்குறாங்க. அப்போ அதால் ஒரே சத்தமாக இருக்குது. மார்னிங்கெல்லாம் ஒழும்பு அப்படி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கிராமத்து வாழ்க்கை மாதிரி இருக்குது இந்த இடத்துல இருந்தால். உள்ளே பார்த்தீங்களா இவ்வளோ அழகாக இருக்குன்னு. உள்ளே இருந்து ஓய்வு எடுத்துட்டு நிறைய பேர் போவாங்க. வரும்போது Banana ஜூஸ் வாங்கினேன். என்ன அப்படி வெயில் இங்கே. இந்தா சிவன் கோயில் தெரியுதா? சிவன் கோயில், சிவன் கோயில் பார்த்துக்கிட்டே Banana ஜூஸ் குடிக்கிறேன்.
வெயிலுக்கு ஒரு சிறந்த பானம் உண்டு ஆப்பிள், ஒரேஞ்சு, அது இதுன்னெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் Banana பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். Banana ஜூஸ் குடிச்சு பாருங்க. ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸில் பனானாவும் ஒன்று. இந்த தாமரை கோபுரம் தெரியுதா? தாமரை கோபுரம் முழங்குதா? இரவில் இன்னும் அழகாக இருக்கும். இந்த ஒவ்வொரு கலர்ஸில் லைட் எரிஞ்சிட்டே இருக்கும், செம்மையாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பார்க்கும்போது பயங்கர வெயில் ஸ்ரீலங்காவில். பா என்ன வெயில்ப்பா. நான் அந்த சூரியனையும் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவே முடியலை கண்ணால். இப்படி ஒரு வெயிலாக இருக்குது. இந்த தூரத்தில் தெரியுதா ஒரு சர்ச் உண்டு. இந்த தெரியுது, அந்த குருசு போட்ட மாதிரி இருக்கு, அந்த சர்ச் தான் போக போகிறேன்.
இங்கால உள்ள
பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த இப்படித்தான் சேர்ந்த மாதிரி இருக்கும். இந்த இதில் இருந்து சும்மா கத்திட்டு இருக்கு. வெயிலில் கத்துதா இல்லை அதுண்ட ஜோடியை கூப்பிடுதா? அதுதானே பார்த்தேன். இவரை கூப்பிட்றதுக்காகத்தான் அவர் கத்திட்டு இருந்திருக்காரு. அப்படியே சுற்றி முற்றி திரும்பி பார்த்துட்டு மேலே பார்த்தா ஹெலிகாப்டர் ஏன் போகுது? ஹார்பரை சுற்றி பார்த்துட்டே போகுது ஹெலி. ஒன்று இல்லை, ரெண்டு மூணு. அந்த குருசு போடுறது காட்டினே வீடியோ இல்லை. அந்த சேர்ச் தான் இந்த சேர்ச். எப்படி இருக்குது? இங்கே நான் அடிக்கடி வருவேன். நிறைய துன்பங்கள் இருக்கும். எப்படின்னு சொன்னால் சில பேருக்கு கடன் பிரச்சனை, சில பேருக்கு வெளிநாடு போக முடியாத வேலை இல்லாதது, கல்யாணம் செய்யாதது, சில பல வருத்தம் உடம்புல, அப்படி இப்படின்ட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஒரு மனுஷங்களோட வாழ்க்கையில் ஒவ்வொரு நாள் நடந்துகிட்டு தான் இருக்குது. இப்போ இப்படியான ஒரு இடத்துல வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் சரி இருந்தால் அந்த மனசு இப்படி லேசான மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. அதுக்காக அடிக்கடி இங்கே நான் இல்லை, எல்லாருமே போவாங்க. உண்மையாக தான் அதை நான் உணர்ந்துருக்கிறேன். முதல்ல அப்படி ஒரு பக்தி இல்லை. அப்புறம் சில சில பிரச்சனைகள், மனுஷன்னு சொன்னால் பிரச்சனை வரும் தானே, அப்படியான பிரச்சனைன்ற வரும்போது நான் கடவுளை தேடி போனேன். இப்போ எனக்கு அது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைச்சிது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், கடவுளை தேடுங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்ல மாதிரி அமையும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன சொன்னால் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். எனக்கு 1000 ரீச் ஆகிடுச்சுன்னு சொன்னால் நான் இன்னும் கொஞ்சம் நிறைய வீடியோஸ் பண்ணலான் இருக்கேன். ஸோ அதுக்கு உங்களோட ஆதரவு தேவை.